சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஊழியர்களுக்கு மிகப்பெரிய நற்செய்தி. உங்கள் பிஎஃப் கணக்கில் ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலும் ரூபாய் 50,000 பெறலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்கள் பிஎஃப் கணக்கு உங்கள் ஓய்வு வாழ்க்கைக்கான சேமிப்பு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்திற்காக அரசாங்கத்தால் வழங்கப்படும் உத்தரவாதமாகும். இந்த நிலையில் பிஎஃப் பயனர்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட் வந்துள்ளது. அதாவது பிஎஃப் கணக்கில் பணம் இல்லாவிட்டாலும், அதாவது உங்கள் பிஎஃப் பேலன்ஸ் பூஜ்ஜியமாக இருந்தாலும் பணியாளரின் குடும்பம் அல்லது நாமினிக்கு கட்டாய காப்பீட்டு தொகை கிடைக்கும். இது தொடர்பான விதியை epfo கொண்டு வந்துள்ளது. இது லட்சக்கணக்கான ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு பெரிய நிவாரணத்தை அளிக்கும். சரி, epfo கொண்டு வந்த புதிய விதிகள் என்ன? இது உங்கள் குடும்பத்திற்கு எவ்வாறு பயனளிக்கும்? விரிவாக கண்டுபிடிப்போம். முன்னதாக ஒரு ஊழியர் பணியில் இருக்கும்போது இறந்தால் காப்பீட்டு சலுகைகளை பெற அவரது குடும்பத்தினருக்கு பிஎஃப் கணக்கில் குறைந்தபட்ச தொகை இருக்க வேண்டும் என்ற விதி இருந்தது. ஆனால் இப்போது அந்த கவலை போய்விட்டது. புதிய விதியின்படி பிஎஃப் கணக்கில் பணம் இல்லாவிட்டாலும், அதாவது உங்கள் பிஎஃப் இருப்பு பூஜ்ஜியமாக இருந்தாலும் பணியாளரின் குடும்பம் அல்லது பரிந்துரைக்கப்பட்டவருக்கு கட்டாய காப்பீட்டு தொகை கிடைக்கும். வேலைகளை மாற்றிய பிறகும் சேவையில் இடைவெளி இல்லை. மேலும் நீங்கள் ஒரு நிறுவனத்தை விட்டு வெளியேறி 60 நாட்களுக்குள் மற்றொரு நிறுவனத்தில் சேர்ந்தால் அது சேவையில் இடைவெளியாக கருதப்படாது. மேலும் காப்பீட்டு சலுகைகளுக்காக உங்கள் மொத்த வேலைவாய்ப்பு காலம் தொடர்ச்சியாக கணக்கிடப்படும். இதன் பொருள் உங்கள் காப்பீட்டு தொகையை இழக்க நேரிடும் என்ற பயம் இல்லை. மேலும் வேலையை விட்டு நின்ற பிறகும் காப்பீடு கிடைக்கும். இது மிகவும் குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். ஒரு ஊழியர் வேலையை விட்டு வெளியேறிய பிறகு தனது கடைசி சம்பளத்தை பெற்ற 6 மாதங்களுக்குள் இறந்தாலும் அவரது குடும்பத்திற்கு காப்பீட்டு இழப்பீடு கிடைக்கும். அதாவது நீங்கள் வேலை செய்யாவிட்டாலும் உங்கள் குடும்பத்திற்கு 6 மாதங்களுக்கு காப்பீட்டு தொகை இருக்கும். மேலும் EDLI திட்டம் என்றால் என்ன? EDLI பணியாளர் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீடு என்பது உங்கள் PF கணக்குடன் இணைக்கப்பட்ட ஒரு ஆயுள் காப்பீட்டு திட்டமாகும். இதன் சிறப்பு என்னவென்றால் பணியாளர் தனது சம்பளத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட தனித்தனியாக செலுத்த வேண்டியதில்லை. முதலாளி அதன் பிரீமியத்தை செலுத்துகிறார். காப்பீட்டு தொகை பணியாளரின் கடைசி சம்பளத்தின் அடிப்படையில் காப்பீட்டு தொகை 2.5 லட்சம் முதல் அதிகபட்சம் 7 லட்சம் வரை இருக்கும். மேலும் இந்த மாற்றங்களால் யார் பயனடைவார்கள்? இந்த புதிய விதிகளின் மூலம் PF கணக்கில் அதிக பணம் இல்லாதவர்கள், அடிக்கடி வேலை மாறுபவர்கள் மற்றும் சமீபத்தில் வேலையை விட்டு வெளியேறியவர்களின் குடும்பங்கள் இப்போது முழுமையான நிதி பாதுகாப்பை பெறுவார்கள். அகால மரணம் போன்ற துரதிருஷ்டவசமான சூழ்நிலைகளில் குடும்பங்கள் தெருக்களில் விடப்படுவதை தடுக்க இந்த திட்டம் ஒரு பெரிய வரப்பிரசாதமாகும். நீங்கள் ஒரு PF உறுப்பினராக இருந்தால் EDLI திட்டம் தானாகவே உங்களுக்கு பொருந்தும். PF கணக்கில் பணம் இல்லாவிட்டாலும் காப்பீட்டு தொகை அப்படியே இருக்கும். வேலை மாறும்போது 60 நாட்கள் இடைவெளி இருந்தாலும் உங்கள் சேவை தொடர்ந்து இருக்கும். வேலையை விட்டு வெளியேறிய பிறகும் உங்கள் குடும்பத்திற்கான காப்பீட்டு தொகை 6 மாதங்களுக்கு தொடரும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.